kpy bala தனக்கு கிடைக்கக்கூடிய எல்லாவற்றையுமே உதவிகள் செய்யறாருன்னு ஒரு நீங்க பார்த்திருப்பீங்க. அவர் மேல மிகப்பெரிய ஒரு ஸ்கேம் குற்றச்சாட்டு ஒண்ணு எழுந்தது.
மோசடின்னு சொல்லுங்க. ஸ்கேம்னா ஸ்கேம்னா என்ன நினைக்கிறான்?
சரி சரி சரி.
ஏதோ விருது கொடுத்துட்டாங்கன்னு நினைச்சுக்குவான். ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருக்காரு.
ஆ.
அந்த ஆம்புலன்ஸு உடைய நம்பரு ஒரு கார் நம்பர்னு அந்த ஆர்டிஓ சொல்றார்.
ம்.
இந்த மோசடி செய்ய வேண்டிய அவசியம் என்ன? இதே போலதான் நம்ம லாரன்ஸ் பண்ணார். பாலாவை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல இளைஞன், ஏதோ செஞ்சிட்டு இருக்காருன்னு ரஜினி கூட செய்யறது இல்லை, கமலஹாசன் கூட செய்யறது இல்லை.
ஆ. ஆமா. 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 ஆமா.
ஆனா இப்ப நாலு கோடி ரூபாய்க்கு ஒரு கிரவுண்டில் ஒரு பெரிய ஆஸ்பத்திரி கட்டுறாருன்னு ஒரு புகார் சொல்றாங்க. அதுல இப்ப கட்டுறதுக்கு பத்து கோடி வேணும்.
ஆமா, கண்டிப்பா வேணும்.
மருத்துவமனை என்பது சாதாரண விஷயம் இல்லை.
சாதாரண கிடையாது.
அப்போ பத்து கோடி இந்த பணம் யார்கிட்டையுமே நான் டொனேஷன் வாங்கல, யார்கிட்டையுமே நான் உதவி கேட்கல, யார் உதவி கொடுத்தா வேண்டாம் இப்படி சொல்லுகிற நபர் எப்படி இந்த நாலு கோடி வந்தது?
ம். ம். ஆ. ம். ம்.
மோசடி புகார் உன் மீது வர ஆரம்பித்த பிறகு இப்போ உன்னை யாராவது இயக்குகிறார்களா?
ம்.
உனக்கு பின்னணியில ஏதாவது ஒரு சங்கி அரசியல் இருக்கா?
ம். ம்.
உன்னுடைய உண்மை நிலை இப்ப அம்பலப்பட்டு போகுது.
ஆஹா.
என்ன காரணம்னா, நீ வாங்கி கொடுத்த ஆம்புலன்ஸ் அத்தனையுமே ஆ அப்போ இந்த பெயரை வைத்து யாராவது பின்னணியிலிருந்து உதவிகளை எதிர்பார்க்கிறாயா?
ஆ. ம். டுபாகூரு. ம். ஆ.
இப்ப விஜயே பண்றாரு, நேராக சிலேட்டு, பென்சிலு, பேப்பரு, அழிலப்பரு, நோட்டு.
ம். ம். சார், அவர் வைர நெக்லீஸு, தங்க கம்பல் அப்படி கொடுக்குறாரு விஜய்.
இல்லை, முதல்ல அப்படிதான் ஆரம்பிச்சாரு.
ஆ, ஆ.
இதை விமர்சனம் பண்ண பிறகு வைர நக்கல்ஸு எல்லாம் கொடுக்குறாரு.
ஆ.
அவருக்கு அவருக்கு பல ஆயிரம் கோடி அரசியலை சம்பாதிக்க போறார்.
ம்.
அப்போ ஆ ஆ ஜெயிக்கலைனாலும் சம்பாதிக்கலாம்.
எப்படி சார் முடியும்? நீங்க சொல்லுங்க, எப்படி முடியும்? ஜெயிச்சா தானே சம்பாதி
அது தெரியாது உங்களுக்கு?
காசு வாங்கி போறா.
இல்லை,
ரொம்ப ஹைப்பான விளம்பரம், அவர் தான் தமிழ்நாட்டிலே எனக்கு சேவை செய்யக்கூடிய சேவகர் அப்படின்ற மாதிரி ஒரு போர்ட்ரேட்டை மீடியாக்களும் சேர்ந்து உருவாக்குறாங்க. அவரும் பார்த்தீங்கன்னா தன்னை ரொம்ப அப்படி தியாகி போல பேசுறாரு இல்லையா?
அதாவது அடிப்படையே சரியா இருக்கணுங்க. அடிப்படை சரியா இல்லைன்னா ரொம்ப நாள் நீங்க நடிக்க முடியாது.
ஆ. raghava lawrence வந்து நிறைய பேருக்கு வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணியிருக்காரு.
ம்
எவ்வளோ நடிகர்கள் இன்னைக்கும் பண்றாங்க, மறைச்சு பண்றாங்க, வெளியே தெரியாம பாத்துக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு கூட நடிகர் அஜித்லாம் கூட நிறைய உதவி பண்றாரு அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன் கேள்விப்பட்டிருக்கேன்.
சொல்றாங்க. அகரம் அகர மரக்கட்டளை சிவகுமார் வச்சு மகன் சூர்யாலாம் பண்றாங்க.
ஆஹ் அவங்க பண்றதுலாம் அந்த அளவுக்கு வெளியே வரதில்லை.
ஆமா ஆமா.
ஆனா இந்த மாதிரி வந்து ஒரு தங்களை ஒரு கொடை வள்ளல் போல காமிச்சிடறாங்கல்ல. இப்ப பாலா முதற்கொண்டு raghava lawrence முதற்கொண்டு இவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில வந்து ஒரு பிளாக் மணி வருதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ட்ராஜடி சோகம் என்னன்னா, பல கோடி பணம் வச்சிருக்கிறவன் வெளியே வர பயப்படுறான்.
ஆ.
ஒரே நாள் அரசியல்வாதி அத்தனையும் முடிங்கிட்டு போயிடுவான். அதிகாரியும் அரசியல்வாதியும் கூட்டு.
ஆ.
அப்ப அவன் என்ன பண்றான்னா, இது போன்ற ஆட்களுக்கு ரகசியமா வங்கி கணக்குல ஒரு raghava lawrence பல கோடி வந்து கூஞ்சுது.
ம். ம். ஒரு அமௌண்ட் போட்டு.
Nimmadhi Property Management, உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
Voice of Tamilnadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா பாண்டியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
kpy bala உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ம் ம்
நிறைய உதவிகள் செஞ்சுட்டு இன்னைக்கு வராரு. தனக்கு கிடைக்கக்கூடிய எல்லாவற்றையுமே உதவிகள் செய்யறாருன்னு ஒரு நீங்க பார்த்துருப்பீங்க. அவர் மேல மிகப்பெரிய ஒரு ஸ்கேம் குற்றச்சாட்டு ஒண்ணு எழுந்திருக்கு.
மோசடின்னு சொல்லுங்க. ஸ்கேம்னா ஏதோ பெரிய
ஊழல் பண்ணிட்டாரு,
இல்லை இல்லை மோசடின்னு தமிழ்ல சொல்லுங்க சார்.
மோசடி. ஆ சரி, ஆ இல்ல சரி சரி சரி,
நிறைய பேருக்கு இங்கிலீஷே தெரியாதுங்க. ஸ்கேம்னா என்ன நினைக்கிறான், ஏதோ விருது கொடுத்துட்டாங்கன்னு நினைச்சுக்குவான்.
ஆ ஆ புரியுது புரியுது.
இல்லை, நீங்க படம் நான் நான் சினிமா தியேட்டரில் போய் நீங்கள் பழைய ப பழைய ப காலத்தில் விளம்பரம் ஓடும், மக்கள் பூரா சினிமான்னு பார்த்துட்டு இருந்தான்.
ஆ ம் ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம், புரியுது புரியுது.
விளம்பரத்துக்கு சினிமாவுக்கு இன்னும் அப்படிதாங்க இருக்கான், இன்னும் அப்படித்தான் இருக்கான்.
ஆ சரி, kpy bala மேல வந்திருக்கக்கூடிய மோசடி எப்படி எப்படி பாக்குறீங்க?
மோ ஆ இல்லை, இப்போ அவர் ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருக்காரு.
ம் ஆ
அந்த ஆம்புலன்ஸு உடைய நம்பரு ஒரு கார் நம்பர்னு அந்த ஆர்டிஓ சொல்கிறார்.
ம் ஆஹா
இந்த மோசடி செய்ய வேண்டிய அவசியம் என்ன?
ம் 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 ம்
இப்போ இதே போலதான் நம்ம லாரன்ஸு பண்ணார்.
ஆமா.
லாரன்ஸுக்கு பல கோடி ரூபாய் பணம் வந்தது. அவர் ஒரு என்ஜிஓ வச்சிருந்தார். என்ஜிஓ வச்சிருக்கக்கூடிய அவசியமே இல்லை, ஆனால் என்ஜிஓ வச்சிருந்தார்.
ம் ம்
என்ஜிஓ மூலம் பல கோடி பணம் வந்தது.
ம்
இந்த பணத்தை வைத்து தான் அவர் என்ன பண்ணார், உதவிகள் செய்தார்.
உதவிகள் செய்கிறாரு. ம்
இப்போ எல்லாத்தையும் ஏற கட்டிட்டு போய் ஈசிஆர் பண்ணை வீட்டில் சன் பிக்சர்ஸு ஒரு ஒரு பத்து கோடி ரூபா கொடுக்குறான் வருஷம்.
ம் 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 ம்
அவனுக்கு வருஷம் ஒரு படம் எடுத்து கொடுத்தா போதும். இந்த எக்ரிமெண்ட்டில் இந்த என்ஜிஓ வந்து ஓரம் கட்டிட்டு உதவி செய்யறதையும் ஓரம் கட்டிட்டு எங்கே போய் சேர்ந்துட்டாரு, ஈசிஆர்ல போய் செட்டில் ஆயிட்டார்.
ம் ஈசிஆர். ம்
இதுதான் இந்த உதவி செய்வதாக இவர்களுக்கான ஒரு அனுதாப அலை தான் இவர்களுக்கு இப்போ தேவை.
ம் ம் ஆ ஓகே.
இப்போ பாலாவை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல இளைஞன்,
ஆ ஆ
ஒரு சமூக சிந்தனை உள்ள இளைஞன், முற்போக்கு சிந்தனை உள்ள இளைஞன்னு நம்ம பார்க்குறோம்.
ம்
ஏதோ செஞ்சுட்டு இருக்காருன்னு ரஜினி கூட செய்யறது இல்லை, கமலஹாசன் கூட செய்யறது இல்லை.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனால் இப்போ நாலு கோடி ரூபாய்க்கு ஒரு கிரவுண்டில் ஒரு பெரிய ஆஸ்பத்திரி கட்டுறாருன்னு ஒரு புகார் சொல்றாங்க.
நாலு கோடி ரூபா.
நாலு கோடி இடம் மட்டும் நாலு கோடி.
புரியுது புரியுது. ஆமாம்
அப்போ அதில் இப்போ கட்டுறதுக்கு பத்து கோடி வேணும்.
ஆமாம், கண்டிப்பாக வேணும்.
மருத்துவமனை என்பது சாதாரண விஷயம் இல்லை.
சாதாரண கிடையாது.
அப்போ பத்து கோடி இதை மெயின்டைன் பண்றதுக்கு குறைஞ்சபட்சம் மாதம் ஒரு இருபத்தஞ்சு லட்சம், ஒரு நாளைக்கு ஒரு லட்ச ரூபா வேணும்.
ஆ ம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ஒரு மருத்துவமனைனா நீங்கள் எல்லா ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் வேணும், கிட்னி ஸ்பெஷலிஸ்ட்டு, சட்னி ஸ்பெஷலிஸ்ட்டு எல்லாமே வேணும்.
டாக்டர் சேலரி இருக்குது. ஆமாம்.
ஒரு ஆ ஒரு மருத்துவமனை, இலவச மருத்துவமனையை நிர்வகிப்பதற்கு ஒரு மாதத்துக்கு ஒரு லட்ச ரூபா வேணும்.
ம்
ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் மூணாயிரம் ரூபா வேணும்.
ம் ம் ம்
ஒரு நாளைக்கு மூணாயிரம்னா முப்பதுன்ட்டு மூணாயிரம் ஒரு லட்சம்.
ம்
இந்த ஒரு லட்சம் ரூபா குறைந்தபட்சம் வேணும்.
ம்
அப்போ இந்த பணம் யார்கிட்டையுமே நான் டொனேஷன் வாங்கலை, யார்கிட்டையுமே நான் உதவி கேட்கல, யார் உதவி கொடுத்தா வேண்டாம் இப்படி சொல்லுகிற நபர் எப்படி இந்த நாலு கோடி வந்தது?
ம் ம் ஆ ம் ம்
இந்த நாலு கோடிக்கு மேலே கன்செஷன் எப்படி ஒரு அஞ்சு ஆறு கோடிக்கு செஞ்சால் பத்து கோடி ரூபாய் உனக்கு என்ன பின்னணி?
எழுப்ப முடியும். ஆமாம், நீங்கள் ஒன்றும் சினிமாவில் ஒன்றும் கோடி கோடியாக சம்பாதிக்கல.
அப்போ இந்த சினிமாக்காரர்கள் எது செய்தாலும் அதில் ஒரு மோசடி இருக்கும், அதில் ஒரு ஊழல் இருக்கும், சுயநலம் இருக்கும்.
ம். சுயநலம் இருக்கும். ஆமா.
அது எம்ஜிஆரை தவிர, எம்ஜிஆரை தவிர.
ம். தவிர
அப்போ இது போன்ற மோசடி புகார் உன் மீது வர ஆரம்பித்த பிறகு இப்போ உன்னை யாராவது இயக்குகிறார்களா?
ம்.
உனக்கு பின்னணியில ஏதாவது ஒரு சங்கி அரசியல் இருக்கா?
ம். ம்.
ஏதாவது சனாதன அரசியல் இருக்கா?
ம்.
இல்லை திராவிட இயக்க அரசியல் இருக்கா? இல்லை காங்கிரஸ் அரசியல் இருக்கா?
ம்.
இல்லை உனக்கு பின்னாடி என்ன மர்மம் இருக்கு?
ம்ஹ்ம்.
இதை இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாரும் விரும்புகிறான்.
ஆ.
இப்போ இப்போ பல சர்ச்சைகள் வந்த பிறகு உன்னுடைய உண்மை நிலை இப்போ அம்பலப்பட்டு போகுது.
ஆ. ஆஹா.
என்ன காரணம்னா, நீ வாங்கி கொடுத்த ஆம்புலன்ஸ் அத்தனையுமே ஆ அப்போ இந்த பெயரை வைத்து யாராவது பின்னணியிலிருந்து உதவிகளை எதிர்பார்க்கிறாயா?
ஆ. ம். டுபாகூரு. ம். ஆ. ம்.
இல்லைன்னா அவர்கள் உடைய வளர்ச்சிக்கு ஏதோ ஒரு ரியல் எஸ்டேட்காரனாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு கள்ளப்பழ க கள்ளச்சந்தையை முதலாளி இருக்கலாம், இப்படி யாராவது உனக்கு பின்னாடி இருக்கலாம்.
ம். ம். ம்.
உன்னுடைய புகழுக்கு அவர்கள் சொந்தக்காரர்களா?
ஆஹா.
இப்படியான ஒரு சந்தேகமும் வருது.
ம்.
இல்லை ஏதாவது ஒரு அரசியல் கட்சி உன்னை இயக்குகிறதா?
இந்த பாலா அவர் கொடுத்த அந்த ஆம்புலன்ஸாக இருக்கட்டும், பைக்காக இருக்கட்டும், இந்த வண்டிகள்லாம் கொடுக்கும் பொழுது கரெக்டாக அந்த நம்பர் பிளேட்டை மறைச்சிட்டு தான் அவர் நிற்கிறாரு அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்க இல்லையா? ஸோ தெரிஞ்ச இது போன்ற விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு அவர் திட்டமிட்டு.
இல்லை, அதாவது நம்ம அவரை நூறு சதவீதம் ஒரு மோசடி நபருன்னு நம்ம குற்றம் சாட்ட முடியாது.
சொல்ல முடியாது. ம் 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 ம்
நீங்கள் ஒரு நீதிமன்றத்துக்கே ஒரு குற்றவாளியை கொண்டு நேர் நிறுத்தினா அவர் நீதியரசர் என்ன பண்ணுவார்?
ம்
உனக்கு பதினஞ்சு நாள் ரிமாண்ட்.
ம் உன்னை குற்றம் சாட்டப்பட்டவரை தான் பார்ப்பாங்க.
ஜெயிலுக்கு போனால் அவருக்கு கன்விக்ட் வார்டில் அடைக்க மாட்டான், விசாரணை கைதி வார்டில் தான் அடைப்பான்.
ம். ஆமாம்.
நீ குற்றம் சுமத்தப்பட்டால் தான் குற்றவாளி இல்லையா?
ஆஹா. ம்.
ஆனால் நம்ம ஊர் இன்ஸ்பெக்டர்லாம் எஃப்ஐஆர் போட்டு அவன் அடுத்த வேலைக்கு போயிடுவான், இவன் வெளி வெளியே வந்துடுவான்.
ம்.
இப்படி தான் இரநூறு இருபது கூட பண்ணுற ஆள்லாம் கூலிப்படையெல்லாம் இருக்கான் நம்ம ஊரில்.
ம். ம்.
காவல்துறை வேலையை செய்கிறதில்ல. இப்போ பாலா மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் அத்தனையுமே உண்மைதானா நம்ம ஆராய வேண்டியிருக்கு.
ம்.
இப்போ லாரன்ஸு இதே கதை தான்.
ஆ.
லாரன்ஸை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய புகழுக்காக இப்போ விஜயே பண்ணுறார்.
ம். ம்.
நேராக சிலேட்டு பென்சிலு பேப்பரு அழிலப்பரு நோட்டு
ம். சார், அவர் வைர நெக்லீஸு, தங்க கம்பல் அப்படி கொடுக்குறாரு விஜய்.
இல்லை, முதல்ல அப்படி தான் ஆரம்பித்தார்.
ஆ.
முதல்ல இதை விமர்சனம் பண்ண பிறகு வைர நக்கல்ஸு எல்லாம் கொடுக்குறாரு.
ஆ. ஆ.
அவருக்கு அவருக்கு பல ஆயிரம் கோடி அரசியலை சம்பாதிக்க போகிறார்.
ம்.
அப்போ ஆ ஆ ஜெயிக்கலைனாலும் சம்பாதிக்கலாம்.
எப்படி சார் முடியும்? நீங்க சொல்லுங்க, எப்படி முடியும்? முடியும் ஜெயிச்சா தானே சம்பாதி
அது தெரியாது உங்களுக்கு?
காசு வாங்கி போறா?
இல்லை இல்லை, அதாவது நீங்கள் அரசியலில் இல்லைங்க, அரை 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 இல்லை, உங்களுக்கு அரசியல் தெரியலன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல, நீங்க என்ன சொல்றீங்க எனக்கு புரியுது. இல்ல இல்ல, நீங்க என்ன ஆ.
அதாவதுங்க, சீமா எந்த எம்எல்ஏ கூட இல்லை.
ஆமா.
இன்னைக்கு இலங்கை தமிழன் குட்டி கொடுத்த ஆ எனக்கு தெரிந்த ஆயிரம் கோடி ரூபாய் என்னால் பட்டியல் போட முடியும்.
ம். ம்.
அவருடைய சொத்து மதிப்பு ஆயிரம் கோடிக்கு என்னால் பட்டியல் போட முடியும்.
ம். ம்.
அப்போ எத்தனை எம்எல்ஏ வச்சிருக்காரு? ஒன்றுமே இல்லை.
ம்.
பிரேமலதா எந்த ஆட்சியும் பிடிக்கல, முதலமைச்சர்லாம் வரல.
ம்.
ரெண்டு மருத்துவக் கல்லூரி ஐயாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் கோடிக்கு இருக்கு.
ஆ.
பாண்டிச்சேரியில் வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி நூறு ஏக்கரா இருக்கு. ரெட் ஹில்ஸ் பக்கத்தில் வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி நூறு ஏக்கரா இருக்கு.
ம். ம். ம்.
இதெல்லாம் நீங்கள் கூட்டணி சேர ஆரம்பித்தாலே பேரம் வந்துடும்.
ஓகே.
எந்த முதலமைச்சரும் ஆகலை, எந்த ஐஏஎஸும் இல்லை, ஐபிஎஸும் இல்லை.
ம்.
மாவ சசிகலா குடும்பம் நானூறு ஜெயலலிதா மரணப்படுக்கையில் படுத்திருக்கிற பொழுது நானூற்றம்பது கோடி ரூபாய்க்கு செல்லாத நோட்டை கொண்டு கொடுத்து செல்ல வச்சு நானூற்றம்பது கோடிக்கு பத்மாவதி சர்க்கரை ஆலை வாங்குச்சுன்னு ஒரு வழக்கு இப்போ வந்துருக்கு.
ம். ம். ஓகே.
அப்போ இதெல்லாம் சாதாரண தமிழ்நாட்டில்.
ம்.
பாலாவை பொறுத்த வரைக்கும் பாலாவை ஊடுருவி பார்க்க வேண்டியிருக்கு.
ஆஹா.
இவரை இயக்குவது யார்?
ம். ம்.
இவர் ஆம்புலன்ஸுக்கு ஏன் கார் நம்பரை போட்டு கொடுக்குறாரு?
ம்.
திட்டமிட்டு கொடுத்தாரா? யாராவது இவருக்கு பின்னால் இருந்து கொடுக்க வைக்கிறார்களா? இந்த மருத்துவமனை நிலம் அங்கே இப்போ ஒரு கிரவுண்டு இப்போ நாலு கோடி ரூபாய் விற்கிது. எங்கே வாங்கினாலும் சிட்டிக்குள்ளே நாலு கோடி அஞ்சு கோடிக்கு இடமே இல்லை.
கிடையாது.
இப்போ இந்த நாலு அஞ்சு கோடி ரூபாய் பணம் ஏது? நான் யார்ட்டையும் வாங்கலைங்கிறார்.
எப்படி முடியும் அப்போ?
ஆ இதுதான் இப்போ இவர் உண்மையான பொதுநல தொண்டன், காமராஜ் பக்தன், பெரியார் தொண்டன், அம்பேத்கர் தொண்டன் அப்படின்னா நீ வெளிப்படையா இருக்கணும்.
ம். ம்.
எப்படி இருக்கணும்?
வெளிப்படையா.
வெளிப்படையா இருக்கணும்.
ம்.
இது ம இதுக்கு பின்னாடி நீ மறைக்க ஆரம்பிக்கிறாய்ன்னு சொன்னா உன்னுடைய நிலைமை வேடனுக்கு வந்ததை போல வந்துடும்.
ம். இல்ல, நான் நான் வந்து இவரை பார்க்கும்போது சார், எனக்கு என்னன்னா தனிப்பட்ட முறையில் ஒரு நபர் கஷ்டப்பட்டு வளர்ந்து வர்றாரு, நம்ம பாராட்டுறோம், வாழ்த்துறோம், ஓகே, அதெல்லாம் ஓகே. ஆனா ரொம்ப ஹைப்பான விளம்பரம், அவர் தான் தமிழ்நாட்டிலே எனக்கு சேவை செய்யக்கூடிய சேவகர் அப்படின்ற மாதிரி ஒரு போர்ட்ரேட்டை மீடியாக்களும் சேர்ந்து உருவாக்குறாங்க. அவரும் பார்த்தீங்கன்னா தன்னை ரொம்ப அப்படி தியாகி போல பேசுறாரு இல்லையா? அப்படி பேசுறவங்கலாம் கடைசியில போய் இப்படிதான் முடியறாங்க.
இல்லை, அது நீங்க அதாவது அடிப்படையே சரியா இருக்கணுங்க.
ஆ.
அடிப்படை சரியா இல்லைன்னா ரொம்ப நாள் நீங்க நடிக்க முடியாது.
ஆ. ம்.
ரொம்ப நாள் நீங்க நடிக்க முடியாது.
ம். ம்.
இப்போ வேடன் வந்தார், தெருவுல இருந்து வந்தார்.
ம். ம். ஆமா.
அப்பா
இறந் அப்பா இறந்துட்டாரு.
அப்பா இறந்துட்டாரு. அவர் மலையாளி, ஒடுக்கப்பட்ட சமூகம். அம்மா ஈழத்தமிழச்சி வந்தார்.
ம்.
சமூகமே கொண்டாடிச்சு.
ம்.
ஆனால் விட்டில் பூச்சிகளாக பல பெண்கள் வந்து விழுந்தாங்க.
ஆமா.
அதோட முடிஞ்சு போச்சு அவர்.
ம்.
அதோட முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு. ம்.
அப்போ நீ அப்ப நல்லவனாக இல்லை, நல்லவனாக நடிக்கிறாய்.
ம். சுய ஒழுக்கம் இல்லைன்னா ஒண்ணும் செய்ய முடியாது.
ஆ அதுதான் பெரியார எந்த பயல்களும் புகாரே சொல்ல முடியலையே.
ம். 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 ம்.
அம்பேத்கரை எந்த பயலும் எந்த புகாரும் சொல்லவே முடியலையே.
யாரும் போ ம். ம்.
காரணம் உன்னுடைய இப்போ இங்க திராவிட இயக்கத்தில் என்ன பாலிசி தெரியுமா?
சுய ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். ம்.
சொந்த வாழ்க்கையில் எப்படி வேணா இருந்துட்டு போறாங்க.
ஆ, பொது வாழ்க்கையில எப்படி இருக்கும்?
நான் இது இதை கருணாநிதியுடைய பாலிசி, இது அண்ணாதுரை பாலிசி.
ஆ. ஆ.
அண்ணா அண்ணாதுரை தான் சொல்லுவார், நான் படிதாண்டா, அவள் படிதாண்டா பத்தினியும் அல்ல, நான் வந்தா சரியா, கிடைச்சா விட மாட்டேன்.
ஆ. நான் வந்து முற்று ஆ. ஆ.
இது இவர்களுடைய பாலிசி.
ஆ, ஆ, ஆ.
இது ரோமாபுரி ராணிகள்னு நீங்க கம்பரசம் காமரசம் சொட்ட சொட்ட எழுதுவதா இவர்களுக்கு இலக்கியம்.
ஆ. ம்.
ஆனால் இதனால இப்போ சமூகம் என்ன ஆகி போச்சுன்னா, எங்க சொந்த வாழ்க்கையில பார்க்கக்கூடாதுங்க. அவர் எங்கேயோ விபச்சாரி வீட்டுல இருந்து நேரம் வருவார், சட்டசபைக்கு வருவார், நம்ம ஏத்துக்கணுங்க.
ம்.
நமக்காக பேசுறாரா இல்லையா?
ஆ.
நமக்காக நான் எனக்கு பல அனுபவங்கள் இருக்கு.
பேசுறாரா இல்லையா? ஆ. ஆ.
ஒரு லெட்டர்பேடு கட்சி, அந்த கட்சியில ஒரு பேச்சாளர், நானும் அந்த கூட்டத்துக்கு போயிருக்கேன், என்னையும் பேச கூப்பிட்டுருக்காங்க.
ஆ. ம். சரி, சரி.
இது நான் சொல்லி முப்பத்தி நான் திராவிட கழகத்தினுடைய நகர செயலாளராக இருந்தேன் திருப்பூர்ல எண்பதுகளில், சரியா?
சரி, சரி, சரி. ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ.
எண்பதுகளில் தொண்ணூற்றி ஒண்ணுல பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாவட்ட செயலாளராக இருந்தேன்.
மாவட்ட செயலாளர். ம்.
இதெல்லாம் அப்போ ஒரு கூட்டத்துக்கு போயிருக்கேன்.
ம்.
ஒரு ஆள் மணிக்கணக்காக பேசிட்டே இருக்கார், விட இறங்கவே மாட்டேங்கிறாரு.
ஆ.
ஐயோ என்னையா யாரும் கேட்கல, மொத்தம் இருக்கிறதா ஐம்பது பேர் தான் இருக்கா.
ம்.
இல்லைங்க போதையில பேசிட்டு இருக்காரு. இறங்கின பிறகுதாங்க அவர் போதை இறங்கின பிறகுதான் இறங்குவாராம்.
ஆ. ஆ.
அட பாவி, அது வரைக்கும் நான் உட்கார்ந்துருக்கணுமா?
ஆ. ஆ.
ஒரு மேடைங்க, ஒரு கட்சி, நான் ஒரு குட்டி லெட்டர்பேடு கட்சி.
ஆ. புரியுது. புரியுது, புரியுது, புரியுது.
அப்போ நான் பார்த்தேன், சரிப்பா இதோடு இனிமேல் இந்த பக்கமே வர இப்படி தாங்க இருக்கு.
ம். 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 ஆ.
அப்போ இந்த அரசியல், தமிழ்நாட்டு அரசியல் சிக்கி சின்னா பண்ணப்பட்டு சீரழிஞ்சு குட்டி சவரா போச்சு.
ஆ. ம். ம்ஹ்ம்.
அதுல நம்ம இப்போ யாரை பார்க்கணும், யாரை பார்த்தாலும் சுய ஒழுக்கம் உள்ள மனிதனாக இருக்கானா?
ம். ம். இப்ப நீங்க பாலாவை பத்தி பேசும்போதே பார்த்தீங்கன்னா, அண்மையில அவருடைய படம் ஒண்ணு காந்தி கண்ணாடின்னு ஒரு படம் வந்துச்சு.
ம்
அந்த படத்துக்கான ப்ரொமோஷன் வீடியோல எல்லாருமே பங்கேற்றாங்க. அரசியல் கட்சி தலைவர்கள், நிறைய பிரபலங்கள்லாம் பங்கேற்று அண்ணன் சீமான் போல என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி பத்து எனக்கு ஒரு ஆயிரம் பாலா இருந்தா போதும், இந்த நாட்டையே நான் மாத்திருவேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கை பாலா தராரு. எல்லாருமே பாலாவை புகழ்றாங்க. இந்த புகழினுடைய போதை உச்சத்துக்கு போறதுனால இப்படி தன்னிலை மறந்து சில வீட்டெல்லாம் பண்றாங்களா, இல்ல இது எப்படி சார் நம்ம புரிஞ்சுக்கிறது?
இல்லைங்க, இவங்களுக்கு அரசியலே தெரியாது.
ஆ.
நல்ல நீங்க ஒரு விஷயத்தையும் பார்த்துங்க, இராணுவ தளபதியாக இருந்தாலும் முப்படைக்கு தளபதியாக இருந்தாலும் முப்படையும் இயக்குவது எது?
ஆ. ம். ம், ம்.
அரசியல் தான்.
ஆமா.
நீங்க இப்போ நீங்க பிரைம் மினிஸ்டர் எதை கமாண்ட் பண்றாரோ விமானப்படை, தரைப்படை, கப்பல் படை மூ மூவ் ஆகும்.
ஆமா, ஆமா.
அவருக்கு எந்த அதிகாரம் இல்லை. யாருக்கு? படை தளபதி, முப்படை தளபதிக்கு எந்த அதிகாரம் இல்லை.
படை தளபதிக்கு,
அதிகாரம் எங்க இருக்கு?
அரசியல்வாதிகிட்ட.
அரசியல்வாதி தான் இருக்கு.
ம்.
அப்போ நீங்க ஆ அதனாலதான் நீங்க மாசே துங்கு வந்து சுப்ரீம் சோவியத் லீடர்னு சொல்லுவாங்க.
நீ கமாண்டை ஒபே பண்ற வேலை தான். ம். ஓஹோ.
அரசியலுக்கும் அவர் தான் தலைவர், இராணுவத்துக்கும் அவர் தான் தலைவர், அந்த கட்சிக்கும் அவர் தான் தலைவர்.
ம். ம். ம், ம்.
ஸ்டாலின் அப்படித்தான் இருந்தார்.
ம்.
கட்சிக்கு அவர் தான் தலைவர், இராணுவத்துக்கு அவர் தான் தலைவர், அரசுக்கும் அவர் தான் தலைவர்.
நம்ம ஸ்டாலின்.
நீங்க அது விடுங்க. அப்போ இந்த சூழ்நிலையில அந்த சுய ஒழுக்கம் எங்க தவறுனாலும் உங்களுடைய வரலாறு முடிஞ்சு போயிடும்.
ஆ. ஆ. கதக்கு. ஆமா, ஆமா.
உங்களுடைய வரலாறு முடிஞ்சு போயிடும்.
முடிஞ்சிரும்.
இதுதான் அரசியல்.
ம்.
அப்போ இந்த பாலாவுக்கு இதை தாண்டி என்ன நடக்குன்னு தெரியாது.
சார், இப்போ நீங்க raghava lawrence குறிப்பிட்டதுனால சொல்றேன் நான். raghava lawrence வந்து நிறைய பேருக்கு வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணியிருக்காரு.
ம்
அவர் என்ன பண்ணாலுமே செய்தியா இருக்கு, எதையுமே அவர் மறைச்சு பண்ணது கிடையாது.
ம்
ஆனால் எவ்வளோ நடிகர்கள் இன்னைக்கும் பண்றாங்க, மறைச்சு பண்றாங்க, வெளியே தெரியாம பாத்துக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு கூட நடிகர் அஜித்லாம் கூட நிறைய உதவி பண்றாரு அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன் கேள்விப்பட்டிருக்கேன்.
சொல்றாங்க. அகரம் அகர மரக்கடலை சிவகுமார் வச்சு மகன் சூர்யாலாம் பண்றாங்க.
ஆஹ் அவங்க பண்றதுல அந்த அளவுக்கு வெளியே வரதில்லை.
ஆமா ஆமா
ஆனா இந்த மாதிரி வந்து ஒரு தங்களை ஒரு கொடை வள்ளல் போல காமிச்சிடறாங்கல்ல, இப்ப பாலா முதற்கொண்டு raghava lawrence முதற்கொண்டு இவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில வந்து ஒரு பிளாக் மணி வருதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு சார்.
இல்லைங்க. அதாவது சார், நீங்க தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ட்ராஜடி சோகம் என்னன்னா, பல கோடி பணம் வச்சிருக்கிறவன் வெளியே வர பயப்படுறான்.
ஆ ஆ ஆஹா பயப்படுறான்.
வெளியே வர ஏன்னா ஒரே நாள் அரசியல்வாதி அத்தனையும் பிடிங்கிட்டு போயிடுவான்.
ஓஹோ.
ஒரே நாளில் அரசியல்வாதி அத்தனையும் பிடிங்கிட்டு போயிடுவான்.
ம்.
அப்போ அதிகாரியும் அரசியல்வாதியும் கூட்டு.
ஆ.
அப்போ அவன் என்ன பண்றான்னா, இது போன்ற ஆட்களுக்கு ரகசியமா வங்கி கணக்கில் ஒரு
ம். ம். ஒரு அமௌண்ட்டு ஒரு அமௌண்ட் போட்டு.
raghava lawrence பல கோடி வந்து கூஞ்சுது. அது பின்னாடி அதை க்ளோஸே பண்ணிட்டான் பல கோடி.
ஆ. ம் ம் ம்.
ஏன்னா உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்கள், நீங்க பணம் ஒரு பெரிய பொருட்டே அல்ல. நல்லவனை தேடுறான், நியாயமானவனை தேடுறான், நேர்மையானவனை தேடுறான், இந்த சமூகத்தை காப்பாற்றணும்னு தேடுறான்.
ஓகே. ம்.
அப்படி ஆளே இல்லை.
ம்.
வர்றவன் பூரா விஜயலட்சுமி வீட்லையும் வளசரவாக்க போலீஸ் ஸ்டேஷன்லேயே கதை முடிச்சிடும்.
ம்.
மணிமொழியின் மகள், மணிமொழியின் தாயார், இதான் ஆரம்பிச்ச அரசியல்.
ஆஹா.
அப்போ இங்க எவ்வளவு யாருக்குமே பொது ஒழுக்கம் என்பதோ சுய ஒழுக்கம் என்பதோ அரசியல் ஒழுக்கம் என்பதோ ஒரு சதவீதம் கூட கிடையாதுங்க.
ஆ.
அப்படி உள்ள தலைவர்களை எழுபத்தி எழுபதோட முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சா?
பெரியார், காமராஜர் மரணம், கக்கன் மரணம், ரெட்டமலை சீனிவாச, இப்படி இந்த தமிழ்நாட்டு தலைவர்களுடைய வரலாறு எழுபதோட முடிஞ்சு போச்சு.
ம். ம். ம்.
அது ஒரு முப்பது ஐம்பத்தஞ்சு வருஷமா பூத கண்ணாடி வச்சு பார்த்தாலும் ஒரு நல்ல மனிதர்களை கூட காணோம்.
ஆ. ம்.
ஆனா நல்ல மனிதர்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் பூரா என்ன நினைக்கிறான், எவ்வளோ நல்லவன் கிடைச்சா அவனுக்கு பல கோடியை தள்ளி விட்டாங்க.
ம். ஓஹோ.
இந்த நபர்களுக்கு இது போன்ற உதவிகள் வந்த பிறகு என்ன ஆயிரான்,
மாறிடுறான்.
மாறிடுறான். இதுதான் இப்ப பாலாவுக்கும் நடக்கும் என்று நான் முழுமையா நம்பலை. அவன் அதிலிருந்து மீண்டு வரணும்னு தான் நினைக்கிறேன். இந்த மோசடியிலிருந்து மீண்டு வரணும்னு தான் நினைக்கிறேன்.
ஓகே ஓகே. மீண்டு வரணும்.
இருந்தால் மீளவில்லை என்றால் வரலாற்றின் குப்பை தொட்டியில பல மணிமகுடங்கள் எல்லாம் கிடந்திருக்கு.
ம். ம். அதுவும் வளரும் போதே இந்த மாதிரி ஆயிடக்கூடாது.
ஆஹ் திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஆசை.
ம். சார், நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்தில் போவதற்காக நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.